வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஆரோக்கியமான தினை பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். முக்க அழாக்கு நான் தினை அரிசி எடுத்திருக்கேன். தினை அரிசி பறவைகளுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கு ரொம்ப நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் பீட்டா கெரட்டின் இருக்குது. குழந்தைங்களுக்கு கொடுங்க, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ அதை நான் குக்கரில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்கு சரிபாதி அளவு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அரிசி எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு சரிபாதி அளவு சிறுபருப்பு எடுத்தால் பொங்கல் டேஸ்ட்டு நல்லா வரும். அதனால் நான் வந்து அரை பங்கு தினை அரிசிக்கு அரை பங்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் இப்போ லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்தோன்னா பொங்கல் உருண்டை உருண்டே ஆகாமல் நல்லா வரும். வறுத்துட்ட பிறகு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 வாட்டி தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் 4.5 டம்ளர் தண்ணி நான் விடுறேன். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இல்லைனா வெந்த பிறகும் நம்ம சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கோம். இது 2வது டம்ளர் தண்ணி, 4வது டம்ளர் தண்ணி, இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட போகிறோம். இப்போ இதில் கலருக்காக நான் ஒரு அரை சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்தது டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அளவுக்கு அந்த தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இங்கே சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் தாளிக்கிறப்பவும் போடணும். இப்பயும் வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து 1 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக் பண்ணலாம். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு 4 விசில் விடுங்க போதும். 4 விசில் வந்த பிறகு தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸ்டீம் வந்ததும் வெயிட் போட்டுக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் எடுத்துக்கிறேன். அடுத்தது ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, கொஞ்சோண்டு கறி லீவ்ஸ் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு இடித்து எடுத்திருக்கேன். அடுத்தது கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை விட்டுடலாம். இப்போ தாளிப்புக்காக வந்து பாத்திரம் வச்சுருக்கேன். சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுருக்கேன். இப்போ தாளிப்பு பொருள் எல்லாத்தையும் சேர்த்து தாளித்த உடனே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் வந்து பொங்கலுக்கு தனி ஃப்ளேவர் தரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஜீரக வாசனையும் நெய் வாசனையும் சேர்ந்தா பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பொங்கலில் வந்து பார்த்திங்கன்னா குக் ஆகிடுச்சு. ஸ்டீம் இறங்கிட்ட பிறகு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணலாம். பொங்கல் எப்படி வெந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கலாம். அரிசியும் நல்லா வெந்திருக்கு. நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் சுடு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே வந்து தாளிப்பை சேர்த்துருங்க. சுடு தண்ணி ஆட் பண்ணுங்கள், பச்சை தண்ணி ஆட் பண்ணாதீங்க. தாளிப்பை சேர்த்துக்கலாம். பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தாளிப்பு சேர்த்த பிறகு நல்லா கலரி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் வந்து மில்லட்ஸை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பொங்கல் வந்து சட்னியோ சாம்பார் எது கூட வேணால் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.